ஹாய் மக்களே, ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஜூஸ் தாங்க இது. சூப்பராக இருக்கும். உடம்பு சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஜூஸுங்க. சோடா, வெறும் சோடா வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு ஈஸியாக ஒரு டேஸ்டியான ஒரு ஜூஸ் தாங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி ஒரு சோடா 1/2 லிட்டர் சோடா வாங்கிக்கிங்க. எந்த சோடா வேணால் வாங்கிக்கிங்க, அது நம்மளுடைய விருப்பம் தான். இதை மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. 1/2 லிட்டருக்கு 2 எலுமிச்சம்பழம் போதுமானதாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். இதை மாதிரி இஞ்சி, பச்சை மிளகா, புதினா இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், பச்சை மிளகா மட்டும் விதை நீக்கிடலாம். விதையோடு போட்டோம்னா ரொம்ப காரமாக இருக்கும். இது மாதிரி ஒரு இடிக்கிற இஞ்சி பூண்டு இடிக்கிற அந்த உரலை நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பொருளெல்லாம் நம்ம போட்டு நல்லா நசுக்கி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா நசுக்கிடுங்க. நசுக்கி எடுத்து நம்ம 2 எலுமிச்சம்பழம் சாறு இருக்கு இல்லைங்களா, அந்த 2 எலுமிச்சம்பழம் சாறை நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த இடித்து வச்ச அந்த இஞ்சி, புதினா, அப்புறம் பச்சை மிளகா இதெல்லாம் நம்ம அந்த லெமன் சாறில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இல்லை உப்பு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து நம்ம எல்லாம் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. நல்லா காரசாரமாக இருக்கும். தேவைக்கு ஐஸ் போட்டுக்கோங்க. ஐஸும் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். அந்த சோடாவை நல்லா அந்த நுர வர அளவுக்கு நல்லா அந்த சோடாவை நல்லா அந்த நுர அடக்கிறதுக்குள்ளே இந்த ஜூஸை நம்ம குடிச்சிடணும். அப்போ தான் வந்து நல்லா நாக்குக்கு சுறு சுறுன்னு சூப்பராக இருக்கும். சோடா ஊற்றின கையோட அப்படி இப்படி அப்படி இப்படிமா போட்டு ஒரு 2-3 ஆற்று ஆற்றிட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா ஆற்றிட்டு இந்த ஜூஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். எப்படி சொல்கிறது, அப்படி சொல்ல முடியாத அளவுக்கு செம்மட்டு ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா சுறுசுறுன்னு இருக்கும் நாக்கெல்லாம். அப்படி இந்த காரம், அந்த இஞ்சியோட காரம், அந்த லெமனோட புளிப்பு, சர்க்கரையோட இனிப்பு, இந்த சால்ட்டு, அந்த சோடாவோட அந்த ஃப்ளேவரு அப்படி சூப்பராக அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஜூஸ் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. வீட்டில் பசங்க யார் வேணாலும் குடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க.